Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
வலதுகரம் உயர்த்தி குரல் எழுப்பி சொல்வோமா? ஹalleluya.
Hallelujah.
அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே இயேசுவினுடைய திருச்சிலுவையினுடைய மகிமையை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஒரு 2-3 இறை வார்த்தைகள் மட்டும் சொல்லி நம் ஆவியானவருடைய பாடல் பாடுகிறோம். பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 18வது இறைவார்த்தை அனைவரும் எடுத்துக்கொள்வோம். பவுலடிகளார் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் 3ஆம் அதிகாரம் 18வது இறைவார்த்தை. கிறிஸ்துவின் சிலுவைக்கு பகைவர்களாய் நடப்போர் பலர் உள்ளனர். அவர்களை பற்றி மீண்டும் மீண்டும் உங்களிடம் கூறியுள்ளேன், இப்பொழுதும் கண்ணீரோடு சொல்கிறேன். 19வது வசனம். அழிவே அவர்கள் முடிவு, வயிறே அவர்கள் தெய்வம், மானக்கேடே அவர்கள் பெருமை, அவர்கள் எண்ணுவதெல்லாம் மண்ணுலகை சார்ந்தவை பற்றியே. நமக்கோ விண்ணகமே தாய்நாடு, அங்கிருந்து நாம் மீட்பராம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வருவார் என காத்திருக்கிறோம். பிலிப்பியர் 3:18, 19, 20 இறை வார்த்தைகள். அப்பொழுது கிறிஸ்துவின் சிலுவையை பகைவர்களாய் நினைப்பவர்கள் யார், கிறிஸ்துவின் சிலுவையை நண்பர்களாய் இருப்பவர்கள் யார் என்று வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. மீண்டும் ஒரு முறை வாசிப்போம். பிலிப்பியர் 3:18 முதல்ல இறை வார்த்தை சேர்ந்து வாசிப்போமா? நடப்போர் பலர் உள்ளனர், அவர்களை பற்றி மீண்டும் மீண்டும் உங்களிடம் கூறியுள்ளேன், இப்பொழுதும் கண்ணீரோடு சொல்கிறேன். பாருங்க, கிறிஸ்துவின் சிலுவையை பகைவர்களாய் நினைப்பவர்கள் யாராம்? 19வது வசனம். அழிவே அவர்கள் முடிவு, வயிறே அவர்கள் தெய்வம், மானக்கேடே அவர்கள் பெருமை. மானக்கேட்டை பெருமையாகவும் அழிவை முடிவாகவும் வயிறை தெய்வமாக கொண்டவர்களுக்கு இந்த சிலுவை பகைமையாக தோன்றும். ஆனால் இது யாருக்கு நண்பர்களாக தோன்றும்? அடுத்து அதெல்லாம் அது பகைவர்கள். 20வது வசனம் வாசிங்களேன். பிலிப்பியர் 3:20. நமக்கோ யார் கிறிஸ்துவின் சிலுவையை நண்பர்களாக கொள்கிறார்களோ, இதை தம்மோடு கரங்களில் ஏந்து செல்கிறார்களோ, இயேசுவின் சிலுவையில் தருகின்ற மீட்பை சொந்தமாக்குகிறார்களோ அவர்கள் யாராம்? 20வது வசனம். நமக்கோ விண்ணகமே தாய்நாடு, அங்கிருந்து நம் மீட்பராம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வருவார் என காத்திருக்கிறோம். விண்ணகத்தை தாய்நாடாக கொண்டவர்கள், இயேசுவினுடைய வருகையை காத்து இருக்கிறவர்கள் இந்த சிலுவையை நண்பர்களாக, இயேசுவின் சிலுவைக்கு நண்பர்களாக மாறுவார்கள். Praise the Lord. Hallelujah, hallelujah. அன்புக்குரியவர்களே, திருச்சிலுவை அமைதியை நமக்கு கொடுக்கிறது. திருச்சிலுவை உறவுகளை புதுப்பிக்கிறது. இரண்டு இறை வார்த்தை எடுத்து வாசிப்போம். கொலோசையருக்கு எழுதப்பட்ட திருமுகம் 1ஆம் அதிகாரம் 20வது வசனம். பவுலடிகளார் கொலோசையருக்கு எழுதிய திருமுகம் 1ஆம் அதிகாரம் 20வது இறைவார்த்தை.
சிலுவையில் இயேசு சிந்திய இரத்தத்தால் அமைதியை நிலைநாட்டவும் விண்ணிலுள்ளவை மண்ணிலுள்ளவை அனைத்தையும் அவர் வழி தம்மோடு ஒப்புரவாக்கவும் கடவுள் திருவுளம் கொண்டார். இந்த திருச்சிலுவை வாயிலாக அமைதியை நிலைநாட்டவும் விண்ணில் உள்ளவையும் மண்ணில் உள்ளவையும் ஒப்புரவாக்குவதற்கு, பாவத்தால் நம்ம இறைவனது அன்பை, இறைவனது உடனிருப்பை, இறைவனது பராமரிப்பை, இரக்கத்தை இழந்த நாம் இந்த திருச்சிலுவை வாயிலாக நம் பாவங்களுக்காக அவர் இறந்து நமக்கு மீட்பை பெற்று தந்து கொண்டு அமைதியை நிலைநாட்டி இருக்கிறார். மேலும் ஒப்புரவை ஏற்படுத்துகிறார். Praise the Lord. Hallelujah, hallelujah. மேலும் ஒரு இறை வார்த்தை எபேசியருக்கு எழுதிய பவுலடிகளார் எபேசியருக்கு எழுதிய திருமுகம் 2ஆம் அதிகாரத்தில் 16வது இறைவார்த்தை. பவுலடிகளார் எபேசியருக்கு எழுதிய திருமுகம் 2ஆம் அதிகாரம் 16வது இறைவார்த்தை. தாமே துன்புற்று பகைமையை அழைத்தார். சிலுவையின் வழியாக இரு இனத்தவரையும் ஓருடலாக்கி கடவுளோடு ஒப்புரவாக்க இப்படி செய்தார். விண்ணையும் மண்ணையும் ஒப்புரவுப்படுத்துகிறவர் இயேசு ஆண்டவர். இரத்தம் சிந்தி சிலுவையில் தம் உயிரை கொடுத்து கொண்டு நமக்கு ஒப்புரவின் அடையாளமாக இதை நமக்கு தந்திருக்கிறார். Praise the Lord. Hallelujah. இறுதியாக ஒரு இறைவார்த்தை, பேதுரு எழுதிய முதல் திருமுகம் எடுங்களேன். பேதுரு எழுதிய முதல் திருமுகம் 1ஆம் அதிகாரம் 23வது இறைவார்த்தை. நீங்கள் அழியக்கூடிய வித்தினால் அல்ல, மாறாக உயிர் உள்ளதும் நிலைத்திருப்பதுமான அழியா வித்தாகிய கடவுளின் வார்த்தையால் புது பிறப்பு அடைந்துள்ளீர்கள். Praise the Lord. அப்ப ஆண்டவரால் நாம் புதுப்பிறப்பு அடைந்திருக்கிறோம். அதனால ஆண்டவரால் தான் நமக்கு மீட்பு. Praise the Lord. Hallelujah, hallelujah. அதனால் அன்புக்குரியவர்களே, நம்ம நேரம் கிடைத்ததென்றால் திருப்பலியில் நம்ம திருச்சிலுவை பற்றி நாம் ஆழமாக தியானிப்போம். ஆனால் இந்த நேரத்திலே இந்த திருச்சிலுவை நமக்கு மீட்பின் அடையாளமாக இருக்கிறது. இது நமக்கு அமைதியை ஏற்படுத்துகிறது. இவரால் தான் நமக்கு மீட்பு கிடைத்திருக்கிறது. இது ஆசீர்வாதத்தின் சின்னம். Praise the Lord. Hallelujah.